அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு ஒரு நீட்டான வீடு, சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அட்வான்ஸ் அஞ்சு மாதம் அட்வான்ஸ் வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு நீட்டான வீடு, ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. முதல் மாடி வீடு, வாடகை நாலாயிரத்தி ஐநூறு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். வீட்டோட லொக்கேஷன் மதுரை வில்லாபுரம்.